அன்புள்ள கொண்டரங்கி தனசேகர் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, உலகியல் ஜோதிடம் வீடியோக்களை நீங்கள் பார்த்துட்டு வர்றீங்க. நான் இப்போ சமீபமாக பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு வீடியோக்களை நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஷார்ட்ஸ் வீடியோவாக ஒரு நிமிட வீடியோவாக கொடுத்துருந்தேன். பார்த்தீங்கன்னா மதுரையை குறிக்கும் ராசி என்ன அப்படிங்கிறத கொடுத்துருந்தேன். அடுத்தது நீலகிரி மாவட்டம் எந்த ராசியை குறிக்கும், ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி இதெல்லாம் எந்த ராசியை குறிக்கும்னு ரெண்டாவது ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோக்களையும் பார்த்துருக்கிறீங்க. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்குங்க. உலகியல் ஜோதிட வீடியோக்களில் இப்போ சமீபமாக நான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நகரத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு வந்துட்டுருக்கிறேன். இது எதுக்கு அப்படின்னா பல அன்பர்கள் இதை பற்றி கேட்குறாங்க. இப்போது வந்து நம்ம அதை சொன்னால் தான் நாளைக்கு நம்ம வீடியோ வந்து நம்ம பேசுகிறப்போ, நாடு செல்லும் நிலை பேசுகிறப்போ இது உங்களுக்கு கனெக்ட் ஆகும். சில பேர் அதை எழுதி வச்சுக்கிறாங்க, நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இதைக்கு முன்னோடியாக இருந்தவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா சித்தயோகி சிவதாசன் ஐயா அவர்களும் நெல்லை கே வசந்தன் ஐயா அவர்களும். இவங்க ரெண்டு பேருமே உலகியல் ஜோதிடம் ஆராய்ச்சிகள் நிறையா செய்து நாடு நகரங்களை எல்லாம் பிரித்து பார்த்திங்கன்னா மாவட்டங்கள், ஊர் எல்லாத்தையும் பிரித்து வச்சுருக்கிறாங்க. சரிங்களா? அதன் அடிப்படையில் தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு வர்றேன். அதன் அடிப்படையில் மூணாவது வீடியோவாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக கோவை, திருப்பூர், ஈரோடு, கோபி, கோபிச்செட்டிப்பாளையம்னு சொல்லுவாங்க. இது எந்த ராசிகளை குறிக்கும் இந்த நகரங்கள் எல்லாம்? உலகியல் ஜோதிட அடிப்படையில் கோவை மாநகரம் கோவை தெற்கு வடக்கு அப்படின்னு இரண்டாக பிரித்து தான் இங்கே குறிச்சிக்கிறாங்க. அப்போ கோவை தெற்கு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இது விருச்சிக ராசிக்குள்ளே வருது. அதே கோவை வடக்கு அப்படிங்கிறது தனுசு ராசிக்குள்ளே வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக திருப்பூர் தனுசு ராசிக்குள்ளே முழுமையாக வருது. இது திருப்பூர் மட்டுமல்ல, வெள்ளகோவில் எல்லாமே. அதே மாதிரி கோபிச்செட்டிப்பாளையம், கோபி ரெண்டும் ஒன்று தான், இதுவும் தனுசு ராசிக்குள்ளே வருது. ஆனால் ஈரோடு மட்டும் பார்த்தீங்கன்னா மூணு ராசிக்குள்ளே வருது. அது எப்படின்னா ஈரோடில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதிகள் விருச்சிக ராசிக்குள்ளேயும், ஈரோட்டில் இருக்கக்கூடிய மத்திய பகுதி தனுசு ராசிக்குள்ளேயும், ஈரோட்டினுடைய வடக்கு பகுதி மகர ராசிக்குள்ளேயும் வருது. இப்படி மூணாக பிரியுது. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபி, திருப்பூர் தனுசு ராசி தான், பவானி தனுசு ராசி தான், சிவன்மலை, சென்னிமலை தனுசு ராசி தான், விஜயமங்கலம், வெள்ளக்கோவில், மூலனூர் வரைக்கும் தனுசு ராசிக்குள்ளே தான் இங்கே நம்ம எடுத்துக்கணும். தாராபுரமும் தனுசு ராசி தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ தனுசு ராசி அப்படிங்கிறது ஒரு க ஒரு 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 கட்டமைப்பாக இருக்குது. மகர ராசி அப்படிங்கிறது ஈரோட்டில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதியை குறிக்குதுங்க.
இதை புரிஞ்சுக்கணும். கோவை தெற்கு வடக்க நாம் கோவை தெற்கு விருச்சிகத்துக்குள்ளே எடுத்துக்கணும், கோவை வடக்க அப்படிங்கிறத நாம் தனுசுக்குள்ளே எடுத்துக்கணும். கோவை தெற்கு பகுதி அப்படிங்கிறது நீங்கள் கிணத்துக்கடவுலேருந்து எடுத்துக்கணும். அதே வடக்கு பகுதி அப்படிங்கிறது வடகோவையிலிருந்து எடுத்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கவர் ஆகும். இப்படி தான் பிரிச்சிருக்கிறோம். நான் இது வந்து எப்படி உங்களுக்கு யூஸ் ஆகும்னா, நாளைக்கு நாடு செல்லும் நிலை வீடியோக்களை நான் பேசும் பொழுது உங்களுக்கு இந்தந்த பகுதிகளில் பேசுகிறப்போ இதை நீங்கள் ஆய்வு செய்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இது உலகியல் ஜோதிட அடிப்படையில் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். இது ஒரு சின்ன ஷார்ட் வீடியோவை கொடுத்துக்கிறேன். இனியும் அடுத்தடுத்த ஒவ்வொரு நகரங்களுக்கும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நம சிவாயம்.